நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ், அதான் எங்கள் கிராமம். என் சேனலை முத முத பார்க்கணும், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கமுங்க. மழை நேரத்தில் என்ன போடுது, என்ன ஏது, வெயிட் குறைஞ்சிருது, ஆடெல்லாம் மேய மாட்டேக்கு, இறங்க மாட்டேக்குன்னு கேட்டிருக்காங்க. அதனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்றைக்கும் போல தான், எப்பவும் போல தான் அது வெயிட் குறைய விடாமல் என்ன ஏற வைக்கவும் செய்தோம். மற்றவங்க எப்படி போடுதாங்கன்னு தெரியல. நம்ம வந்து எப்பவும் போல் இறக்க வைக்க செய்ய என்றைக்கும் போல் வெயிட் குறையாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுதோம், அது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சோறு வடித்து வடி தண்ணி சோறு காய்ச்சி ஊற்றி இந்த மழை டயத்துக்கு மட்டும் மக்காச்சோள மாவு அரைச்சி வச்சு தண்ணி வச்சு அதுக்கு பருத்தி கொட்டை போட்டு மக்காச்சோளம் முழுசாக வச்சு இந்த ஏற மழை இப்போ ஒரு வாரம் எங்கள் விடாமல் பெய்யுது மழை. அதனால் அந்த குடிக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள மாவு அதுவும் கோதுமை தவிடு பருத்தி கொட்டை எல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணி தண்ணி குடிக்க மாட்டேக்கு வெயிட்டு குறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மழை சமயத்துலேயும் வெயிட்டு குறைய விடாமல் பார்க்கறதுக்கு மக்காச்சோள மாவு, கோதுமை, அரிசி, கோதுமை தவிடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி பருத்தி கொட்டை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சாலும் அது பாருங்கள், ஒரு வாரமாக நைட்டு போல் மழை எங்கள் ஊரில். அதுவும் பாருங்கள் எப்படி தண்ணி குடிக்குன்னு. அதனால் என்னைக்கு வெயிட்டு போடாமல் குறையாம இருக்குன்னா அதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் பச்சை வேறு பருத்தி விதையும் வைக்கணுங்க ஆட்டுக்கு. அப்போ தான் அது நல்லாவே திங்கும். இந்த மழை நேரத்துக்கு வெயிட்டு குறையாமல் இருக்கும். தண்ணி குடிக்க பார்த்தீங்களா மக்கா பருத்தி விதைய, அப்புறம் குலை, வேப்பங்குலை, அகத்தி குலை, சவுண்டால் சுத்த ஒரு மூச்சு காட்டுக்கு போக தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்க பார்த்தீங்களா. அதனால் எப்பவும் இந்த மக்காச்சோள மாவு, கோதுமை, அரிசி கலந்து கோதுமை தவிடு மிக்ஸ் பண்ணி போட்டு சோறை காய்ச்சி அதை கரைச்சி விடணும். அப்படின்னா தான் இந்த மழை டயத்துக்கு மட்டும் நல்லாவே குடிச்சு சாப்பிடும். அதனால் அப்போ தான் வெயிட் நம்ம குறையாது. ஆடு குட்டியும் ஆடும் குட்டியும் வெயிட்டு போடத்தண்ணியும் குறையாது. என்றைக்கும் போல் கோடை மாதிரியே இருக்கணும். அதனால் நல்லாவே பார்த்துக்கோங்க, நல்லாவே தெளிவாகவே இருக்கும். மழை டயத்தில் சொன்னீங்க தண்ணி குடிக்காது இல்லை இறதிங்காது அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. என்றைக்கும் போல் நம்ம வச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம ஆடு என்றைக்கும் தண்ணி குடிக்கும், என்றைக்கும் இருக்கும். அந்த குட்டி பால் கொடுக்கறதெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்லாவே நம்ம ஆட்டுக்கு பால் இருக்கும், வளர்க்கும். நல்லாவே ஆடு என்றைக்கும் போல் வெயிட்டு குறையாமல் என்றைக்கும் பால் இருக்க மாதிரியே இருக்கும். பார்த்தீங்களா நம்ம ஆடு எல்லாமே ஈன்று குட்டி போட்டிருக்குங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டி தான் போடும். 3 குட்டி 4 குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி தான் நாங்கள் வளர்ப்போம். 3 குட்டி 4 குட்டி பிரித்து பிரித்து விட முடியாது. அதனால் நீங்கள் ஆசைப்பட்டு 1 2 வளர்க்குறது 3 குட்டி 4 குட்டி வளர்க்க தாராளமாக வளர்க்கும். அதனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை டயத்துக்கும் தண்ணி கோடை மாதிரி தான் எங்கள் ஆடு குடிக்கும் எப்போவுமே. அதை கொஞ்சம் பக்குவம் பார்க்கும். இடம் நல்லா வீதியாக இருக்கணும், சகதி இல்லாமல் பார்த்துக்கிடணும், 2 டைம் தூத்துறணும், அதெல்லாம் பார்த்துக்கிடணும். அப்படின்னா தான் என்றைக்குமே வெயிட்டு போடாமல் வெயிட்டு குறையாமல் இருக்குங்க. நல்லாவே வளர்க்கும், பால் இருக்குங்க. நம்ம ஆடு குட்டியை பாருங்கள், இப்போ தான் ஈன்று 2 நாளாக தான் ஆகுதுங்க. குட்டி நல்லாவே வளர்க்குங்க.
நல்லாவே வளர்க்குங்க. என்றைக்கும் போல் தெளிவாக எப்படி இருக்குன்னு பாருங்க. பாலெல்லாம் குறையாதுங்க. இடம் நல்லா சுத்தமாக இருக்கணும். தெளிவாக ரெண்டு நேரம் கூட்டிடணும். இடம் ஃப்ரீயாகவே இருக்கணும். அதனால் ஆடு வெயிட் போட்டால் நாங்கள்லாம் இப்படி தான் வளர்த்துட்டு கிடக்கோம். அது மாதிரி நாங்கள் அது போட்டு தான் இது பண்ணல. மக்காச்சோளம் கோதுமை காட்டுக்கு போயிட்டு வந்து 2 டைம் கொலை, ஒரு அவத்தி கொலை, ஒரு வட்டம் சவுண்டாள், கொஞ்சம் வேலி மசாலா இருக்குது, அப்புறம் வேப்பங்கொலை, இதெல்லாமே கூட கொஞ்சமே மழை டயத்துக்கு கட்டுவோம். காட்டுக்கு போயிட்டு வந்து அதனால் காட்டில் சரியாக மேயாது மழை வந்துச்சுன்னு. இப்போ பார்த்தீங்களா எப்பவும் போல் நம்ம குட்டியாக இருக்கும். நல்லா ரெண்டு ரெண்டு குட்டி குடிக்கா. அதனால் திரும்ப தெளிவாக வளவே வளர்க்கும். தண்ணியெலாம் நல்லாவே சாப்பிடும். நீங்களும் நல்லா பார்த்துட்டு போய் ஆடு குட்டி நல்லா இருக்குது அப்படின்ட்டு. மழையை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் விடாமல் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எங்களுக்கு இன்னும் 3 மாதத்துக்கு பெய்யும். அப்பயும் அதை மெலிய விடாமல் வச்சுக்கிடணும். அப்படின்னா தான் நம்ம அதில் நல்லா பராமரித்து நல்லா கொண்டு வர முடியும். ரேட்டு குறைய விடாமல் இருக்கணும்னா மக்காச்சோளம், கோதுமை, சீனியாரை போட்டு அதெல்லாம் நல்லா அதிகமாக வைக்கும். சீனியாரை போட்டெல்லாம் அதெல்லாம் வச்சானா தான் நல்லாவே திங்கும். குச்சி புண்ணாக்கு எல்லாமே வைக்கும். பருத்தி விதை வைக்க மாட்டோம், இப்போ மட்டும் வைப்போம். இந்த மழை காலத்துக்கு மட்டும் பருத்தி கொட்டை வைப்போம். கோதுமை தவிடும் கூட மட்டும் போடுவோம் இந்த மழை காலத்துக்கு மட்டும். அப்படின்னா தான் நல்லாவே தண்ணி குடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி ஆடு எப்படி வெயிட்டு குறையாமல் இருக்குது. கோடை மாதிரியே தான் எப்பவும் போல் தான் இருக்கும். நம்மகிட்ட எப்பவும் போல் தான் வளர்ப்போம் போல் இருக்குங்க. குட்டியெல்லாம் மெலியாது, ஆடும் மெலியாது. அதனால் இப்படித்தான் நாங்கள் வளர்க்குறது. இப்படித்தான் கோதுமை மக்காச்சோளம் எல்லாம் போட்டு நல்லா கொலை கட்டி காட்டுக்கு சுற்ற போயிட்டு வந்து நனைஞ்சாலும் தொழுவு பாருங்க, நீட்டாக 2 தடவை கூட்டிடுவோம். சாணி இருக்காது, எதுவும் இருக்காது. அதனால் எப்பவும் ஒன்று போல் வளர்க்கணுன்னா இதெல்லாம் பராமரிக்கணும். கொஞ்சம் அதிகமாக வேலைப்பாடு அதிகம் இருக்கும் மழை காலத்தில் மட்டும். அப்படின்னா தான் நம்ம குட்டிக்கு பால் நல்லாயிருக்கும். அந்த ஆட்டுவில் அந்த ஆடு வெயிட்டு குறையாது. அதனால் எல்லாமே பார்த்தீங்களா குட்டி பார்த்தா 3 4 குட்டி பிறந்திருக்கு. குட்டியெல்லாம் நல்லா இருக்கும். ஆடு நல்லா இருக்கா பார்த்தீங்களா, மேய்ஞ்சிருக்கா, மெலியாது. நம்ம என்றைக்கும் போல் ஒன்று போல் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மெலியாது, அது வெயிட்டு குறையாது. என்றைக்கும் போல் பராமரிக்காமல் தொழு கூட்டாமல் சவதிக்குள்ளே ஓட்டு இறை கட்டாமல் போட்டால் அது மெலிஞ்சு போகும், இறை சாப்பிடாது, வெயிட்டு குறைஞ்சிரும். நமக்கு கொஞ்சம் நஷ்டம்தான். அது போல் அது என்றைக்குமே வெயிட்டு குறையவிடாம பார்த்துக்கணும். தண்ணி என்றைக்கும் போல் தண்ணி குடிக்கணும், இறை திங்கணும். எல்லா ஆடும் இறை திங்கியா இறை திங்கலையான்னு நல்லா பார்க்கணும். இல்லை வாய் புண்ணு வந்திருக்கா, இல்லை காலில் புண்ணு வந்திருக்கா, அதையும் நல்லா கவனித்து பார்க்கணும். இல்லை உண்ணி கிண்ணி பற்றிருக்கா அதையும் பார்க்கணும். அதுக்கெல்லாம் பார்த்து வைத்தியம் பண்ணினா நம்ம குட்டியும் ஆட்டையும் பாருங்கள், நல்லாவே தெளிவாகவே இருக்கும். உண்ணி அது இருக்கா எதுவுமே இருக்காது. நம்ம நின்று எல்லா ஆட்டையுமேவும் எல்லாம் இறை அடிக்கா, எல்லாம் தெளிவாக இருக்கா, எல்லாம் மேயுதா, நல்லா எல்லாம் ஒன்று போல் ஒத்துக்கு மேய்ஞ்சிருக்கா, குட்டியெல்லாம் ரைட்டு போட்டிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா போன வாரத்தோட அப்படின்னு நல்லாவே பார்க்கணும். அது தெளிவாகவே பார்த்தா தான் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னா தான் உடனே பார்க்கணும். எதுவும் மேயலை காய்ச்சல் மழைக்கு வந்துச்சுன்னா உடனே பார்க்கணும்.
இப்போ பாருங்கள், இப்போ அவங்க எங்களுக்கு ஒரு வாரம் கணக்காக இப்போ 3 நாளாக விடாமல் போய் நைட்டு பகலும் நம்ம தொழுவு பார்த்தீங்களா சகதி வராது, குப்பை வராது. முதல்ல மெயினாக குப்பை இருக்கக்கூடாது. தூத்து ஒதுக்கி கொலை கட்டுறது என்றைக்கு பஞ்சமெல்லாம் கொலை கட்டணும் கூட கொஞ்சம். தொழுவு வந்து என்றைக்கு சுத்தமாக இருக்கணும். வேப்பங்குலையெல்லாம் நல்லாவே சாப்பிடுங்க. மாடுகளை பற்றிலாம் எவ்வளோ உயரம் நீட்டம் எப்படி குட்டியெல்லாம் பார்த்தீங்களா. இது குட்டி அடைக்கிறதுக்கு தனியாக தொழுவு, குட்டி தொழுவுக்குள்ளே குலை கட்டி அதை பொட்டு வைக்க தனியாக சின்ன குட்டியை மட்டும் அடைக்கிறதுக்கு. அது மாதிரி பராமரித்தா தான் நமக்கு என்றைக்கு உணவுல லாபம் இருக்கும். வெயிட்டு போடும், மெலிய விடாமல் ஆடும் குட்டியும் பார்த்தீங்களா. அப்படி தான் நாங்கள் வளர்த்துக்கிட்டு வரோம். அந்த மாதிரி தான் ரொம்ப நாளாக வளர்க்கோம். அதனால் நம்ம எங்களுக்கு எப்போவுமே மெலியாது. கோடைக்கும் கோடைக்கும் எப்பவும் உணவோடு இருக்கும். அதனால் எப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக எங்களுக்கு நிறைய நாள் நம்ம அளவுக்கு சின்ன பிள்ளைலேருந்து வளர்க்கி நல்லாவே தெளிவாகவே வளர்ப்போம். எதுவுமே நஞ்சு போய் சொட்டவே இருக்காது பார்த்தீங்களா. ஆமாம், கோடையோர காலத்துலேயும் மழை காலமும் தண்ணி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம். ஆடு குட்டியை பார்த்துக்கோங்க. 2 மாடுமே இருக்குங்க. அந்த ஆடு 4 குட்டியுண்டா அதை போட்டு பால் கொடுத்து வளர்க்குறதுக்கு தான் அந்த மாடுகளும் இருக்குங்க. வீட்டுக்கு பாலுக்கு அதையும் சேர்த்து பராமரிச்சுக்கிடணும். அதுக்கு தான் நம்ம தொழுவு பார்த்தீங்களா, எங்கிட்ட சாணி அடக்கான வருதா பார்த்தீங்களா. 2 டைம் கூட்டி பிறக்கி சுத்தமாக குட்டியெல்லாம் எப்படி வாட்ட சட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க.
இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா வந்து மழை காலத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், எப்படிலாம் வந்து தொழுவை வந்து பராமரிக்கிறோம், அதே மாதிரி ஆடுகளும் சரி, எங்கள் வீட்டில் 2 மாடு இருக்குது, அதையும் சரி எப்படி பராமரிக்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. தண்ணி குடிக்காத மழை காலத்துலேயும் தண்ணி குடிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அந்த வீடியோ. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எப்படி குடிச்சது பார்த்திங்களா எங்கள் ஆடு. ஏன்னா தண்ணி குடித்தாதான் மழை காலத்துலேயும் ஆடுகள் வந்து வெயிட் போடாமல் அதே மாதிரி, அதாவது நம்ம எப்படி வளர்த்தோமோ அதே மாதிரியே இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறது. பாருங்கள், ஆடு மாடும் ஒன்றா தான் வந்து இருக்கும் எங்கள் வீட்டில். தொழுவு பார்த்திங்கன்னா 2 தடவை கூட்டுறதுனால நல்லா சுத்தமாக நல்லா இதாகவே இருக்கும். ஏன்னா வந்து 2-3 நாளாக வந்து அதாவது விடாமல் மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில்னால் என்னென்னு இன்றைக்கி தான் அடிச்சிருக்கு. தொடர்ந்து மழை பெஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் ஆடு வந்து எல்லாமே வந்து மொதல் இருந்த வீடியோலையும் பாருங்கள், இப்போ இருக்க வீடியோலையும் பாருங்கள், ஒரே மாதிரி.